அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக காய்கறி பயிர் செய்கிறதுல ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு அவரை பயிர் வைக்கிறதுல ரொம்ப விருப்பமாக இருக்கும். ஏன்னா அவரை காய்கறி வந்து எல்லாராலுமே விரும்பப்படக்கூடிய ஒரு காயின்னு சொல்லலாம். ஆனால் போதிய இடவசதி இல்லாததால் செடியை வளர்த்து பந்தல் போட்டு காய்கள் அறுவடை செய்கிறது முடியாததாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. நீங்கள் மிக எளிதாக உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் செடி அவரை, அதாவது குத்து அவரைன்னு சொல்லக்கூடிய ரகத்தை வந்து நீங்கள் பயிர் செஞ்சு உங்களுடைய தேவையை பூர்த்தி செஞ்சுக்க முடியும். அதை பற்றி விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அவரை செடியில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று கொடி அவரை, மற்றொன்று செடி அவரை. கொடி அவரை வந்து நம்ம முறையாக பந்தல் போட்டு வளர்த்தா தான் அது படர்ந்து அதிக அளவு காய்கள் கொடுக்கும். செடி அவரைக்கு அந்த மாதிரி எதுவும் தேவையில்லை. நம்ம க்ரோ பேக்கில் வளர்த்தாலே போதுமானது. பட்டங்கள் இல்லாத காய்கறியில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். அதாவது இதை வந்து நம்ம வருஷம் முழுமே பயிர் செய்ய முடியும். இது விதைகள் மூலம்தான் இனப்பெருக்கம் செய்ய முடியும். எங்ககிட்ட ரெண்டு வகையான செடி அவரை விதைகள் இருக்குது. விதைகள் தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இது ரெண்டுமே செடி அவரை ரகத்தை சேர்ந்தது தான். விதைகளை க்ரோ பேக்கில் ஒரு பைக்கு ஒரு மூணு விதை அளவுக்கு ஊனுனா போதுமானது. நல்லா முளைச்சி வந்ததும் ஒரு செடியை மட்டும் க்ரோ பேக்கில் விட்டுட்டு மற்ற செடிகளை எடுத்துடணும். ஒரு செடியை நல்லா படர்ந்து வளர்ந்து அதிக அளவு காய்கள் கொடுக்கும். இந்த புரட்டாசி மாதம் வந்து இந்த செடி அவரையை பயிர் செய்வதற்கு ஏற்ற மாதம்னு சொல்லலாம். அதே சமயத்தில் அதிக மழையில் தண்ணீர் தேங்காமல் பார்த்துக்கணும். மிகச்சிறப்பான பட்டம் அப்படின்னு சொன்னோன்னா மார்கழி மற்றும் சித்திரை பட்டத்தில், அதாவது நவம்பர் டிசம்பரும் ஏப்ரல் மேலேயும் இதை வந்து அதிக அளவில் நல்ல முறையில் அதிக பூச்சி நோய் இல்லாமல் நல்ல மகசூல் எடுக்கலாம் சாகுபடி செஞ்சாக்க. உங்கள் வீட்டில் பஞ்சகவ்யா இருந்ததுன்னா பஞ்சகவ்யாவில் வந்து ஊற வச்சு அதுக்கு பிறகு நிழலில் உலர்த்தி நம்ம செடி விதைகளை வந்து ஊன்றலாம். அதனால் நல்ல திரட்சியான செடிகள் நமக்கு கிடைக்கும். இதற்கு தேவையான மண் கலவை அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா க்ரோ பேக்லேயோ தொட்டிலேயோ நீங்கள் மாடி தோட்டத்தில் நிரப்புறதுக்கு ரெண்டு பங்கு மண் இருக்கணும். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு மண்புழு உரம் சேர்த்துக்கலாம். தேங்காய் நார், மக்கின தேங்காய் நார் கழிவுகள் இருந்ததுன்னா அதை ஒரு பங்கு சேர்த்துக்கலாம். தொழு உரமோ இல்லை ஆட்டு எருவோ இல்லை மக்கின உரம் இல்லை உங்கள் தோட்டத்து கழிவுகள் மக்கினது இருந்ததுன்னா அதை ஒரு பங்கு சேர்த்துக்கிட்டால் போதுமானது. மணல் வந்து இப்போ கிடைக்கிறதில்ல, அதனால் இந்த பொருட்களை நம்ம சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட வெர்மிகுலைட் இருக்கும் பட்சத்தில் அது ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிட்டோன்னா தண்ணீர் தேங்காமல் தண்ணி வடியும். அதே சமயத்தில் வெர்மிகுலைட் வந்து தண்ணியை இழுத்து வச்சுருந்து கொஞ்சம் கொஞ்சமாக செடிகளுக்கு கொடுக்கும். அதனால் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். இது கூடவே கொஞ்சம் கடலை பிண்ணாக்கை வந்து பொடி பண்ணி தூள் பண்ணி அதை வந்து இந்த மண் கலவையோடு கலந்து க்ரோ பேக்கில் நிரப்பிக்கிட்டு அதுக்கு பிறகு விதைகளை ஊனலாம். நம்ம ஊனுன விதைகள் வந்து ஒரு வாரத்துக்குள்ளேயே முளைச்சி வந்துடும். நல்லா ஊற வச்சு நம்ம விதைச்சோன்னா அஞ்சு நாள்லேயே கூட முளைச்சிடும்.
நாற்பத்தஞ்சு நாளில் பூ மொக்க மொட்டு வைக்க ஆரம்பிக்கும். அதனால் இப்போ நாற்பதாவது நாளில், அதாவது செடிகள் வந்து முளைச்சி வர்ற நாற்பதாவது நாளில் ஒரு கட்டி பெருங்காயம் இருக்குது இல்லையா, சாதாரணமாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறது, அதில் ஒரு சின்ன கட்டி பெருங்காயத்தை எடுத்து செடி வச்சுருக்கிற தொட்டிலேயோ இல்லை க்ரோ பேக்லேயோ புதைச்சிடணும். இதனால் வந்து என்ன ஆகும்னாக்கா இந்த வேரழுகல் வராமல் தடுக்கிறதுக்கு தடுத்துடும். அதே சமயத்தில் செடிக்கும் நல்ல ஊட்டச்சத்து கிடைக்கும். நாற்பத்தஞ்சு நாள்லேயே பூ வைக்க ஆரம்பிச்சிடும்னு சொல்லியிருக்கேன். எழுபது எழுபத்தஞ்சு நாளில் வந்து நம்ம காய் பறிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நல்ல மழை பெஞ்சதால் என்கிட்ட நிறைய சரசரமாக பூ இருந்தது, அதில் நிறைய உதிர்ந்துடுச்சு. சாதாரண டைமில் செடியில் வைக்கிற பூக்கள் வந்து உதிராமல் இருக்கணுன்னாக்கா நம்ம மோர் இருக்குது, புளிச்ச மோரில் பெருங்காயத்தூள் கலந்து அந்த நீரை வந்து தெளிக்கலாம். இந்த மாதிரி அந்த நீரை தெளிக்கிறதால செடியில் வந்து பூச்சி தாக்குதலும் எதுவும் இருக்காது, நல்லா தழைச்சி வளரும். என்னோடய அவரையை பொறுத்த வரைக்கும் எனக்கு வரக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னாக்கா அஸ்வினி பூச்சி தான். அது வந்து சின்ன கருப்பாக சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும், சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சி இது. இது வந்து சாறை உறிஞ்சி சாப்பிட்றதால இலைகள் வந்து கருகி உதிர்ந்து போயிடும். நுனி கிளையும் துளிர்கள்லையும் அட் அடை மாதிரி அப்படியே படிஞ்சு போயிடும். துளிரில் இருக்கிற சாற்றை உறிஞ்சுறதால செடிகள் வந்து காய ஆரம்பிக்கும். அதே மாதிரி பூக்கள்லேயும் அப்படியே அப்புன மாதிரி பரவிடும். அது பூக்களில் இருக்கிற சாறை உறிஞ்சி பூ கொட்டிடுறதால நமக்கு காயும் கிடைக்காது. அதனால் இந்த அஸ்வினி பூச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு வேப்ப எண்ணெய் வந்து செடிக்கு தொடர்ந்து தெளிச்சிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஒரு லிட்ரு தண்ணிக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து எம்எல் வரைக்கும் வேப்ப எண்ணெயை கலந்து தெளிக்கலாம். காலை நேரத்துலேயோ இல்லை மாலை நேரத்துலேயோ தெளிக்கணும். இது அஸ்வினி பூச்சியை மட்டும் இல்லாமல் வரக்கூடிய புழுக்களையும் கட்டுப்படுத்தும். புழுக்கள் எங்கே அதிகமாக பாதிக்கும்னா காய்களில் வந்து புழுக்கள் வரும். நீங்கள் விறகடுப்பை பயன்படுத்துகிறவங்களா இருந்தாக்க அந்த சாம்பலை வந்து இந்த அஸ்வினி பூச்சி மேலே தெளித்தாலே போதும், அது கட்டுப்படும். எழுபது எழுபத்தஞ்சு நாளில் காய்கள் பறி பறிக்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அதுலேருந்து தொடர்ந்து நூற்றி இருபது நாள் வரைக்கும், அதாவது நாலு மாதம் வரைக்கும் காய்கள் வந்து நம்ம பறிச்சிக்கிட்டு இருக்கலாம். தொடர்ந்து நல்ல திரட்சியான காய்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு கடலை பிண்ணாக்கு கரைசலை வந்து ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு அதை வடிகட்டி நம்ம வந்து ஸ்ப்ரேயர் மூலியமாகவும் தெளிக்கலாம். இல்லைன்னா க்ரோ பேக்லேயோ தொட்டிலேயோ மொண்டும் ஊற்றலாம். அந்த மாதிரி கடலை பிண்ணாக்கு வேப்ப பிண்ணாக்கு கரைசல்கள் ஊற்றும் பொழுது அது டானிக் மாதிரி செடிக்கு கிடைக்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும், திரட்சியான காய்கள் கிடைக்கும், அதிக அளவுக்கு பூச்சிகள் இல்லாமலும் இருக்கும். செடியில் இருக்கிற பழுத்து போன காஞ்ச இலைகளை வந்து அப்பப்போ உடனுக்குடன் அப்புறப்படுத்திடணும். இன்னொன்று, இது தொடர்ந்து காய் பிடிச்சி நல்ல அளவில் காய் பிடிக்கிறதுக்கு நம்ம நுனியில் வளரக்கூடிய கொடி மாதிரி வளர்த்து ஓர ஓடக்கூடிய சின்ன கிளைகள் இருக்கும். நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். அந்த கொடிகளை வந்து நுனியை கிள்ளி விடணும். வீடியோவிலையும் அந்த நுனி குருத்தை வந்து நான் காமிச்சிருப்பேன். பாருங்கள், இதுதான் அந்த அஸ்வினி பூச்சி எப்படி என்னோடய பூங்கொத்தில் படர்ந்துருக்குன்னு பாருங்கள்.
இந்த அஸ்வினியை கட்டுப்படுத்துகிற முறைகளை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நுனி கிள்ளுதலும் இந்த அஸ்வினி பூச்சி கட்டுப்பாடும் தான் இந்த அவரை சாகுபடியில் ரொம்ப முக்கியமானது. நுனியை கிள்றதால அதிகமாக பக்க கிளைகள் வளர்ந்து நிறைய பூ எடுத்து காய்ப்பு அதிகமாக இருக்கும். அவரைக்காய்களை நல்ல பிஞ்சாக இருக்கும்போதே பறித்து சமையலுக்கு பயன்படுத்தலாம். அவரை பிஞ்சில் பல மருத்துவ பயன்கள் இருக்குது. குறிப்பாக வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது உணவில் சேர்த்துக்கிறதால உடல் ஆரோக்கியம் பெறும், பித்தம் குறையும். அவரை பிஞ்சில் துவர்ப்பு சுவை இருக்கிறதால ரத்தத்தை வந்து இது சுத்திகரிக்கும். இரத்த நாளங்களில் அதிகப்படியாக சேரும் கொழுப்புகளை கரை கரைக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. எனவே இதை வந்து இரத்த அழுத்தம், இதய நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தினசரி உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. தினமும் சேர்க்க முடியலனா கூட அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க த அடிக்கடி, அதாவது தினமும் அவரைக்காய் சாப்பிட்றதால நீரிழிவு நோயால் ஏற்படக்கூடிய இந்த மயக்கம், தலை சுற்றல் இந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். மாடி தோட்டத்தில் அதிகமாக காய்க்கக்கூடிய காலங்களில் இந்த அவரை பிஞ்சுகளை பறித்து நம்ம வத்தல் செஞ்சு கூட பயன்படுத்தலாம். ஆண்டு முழுவதும் பயன்படுத்தலாம். சீசன் இல்லாத டைமில் கூட அவரைக்காய் வத்தலை பயன்படுத்தலாம். இதை வந்து நம்ம சாம்பாருக்கோ காரக்குழம்புக்கோ சாதாரண பச்சை அவரைக்காய் பயன்படுத்துகிற மாதிரி வத்தல் அவரைக்காயை பயன்படுத்தி செய்யலாம். எண்ணெயில் பொரித்து கூட சாப்பிடலாம். எனவே உங்கள் வீட்டு தோட்டத்திலேயே நீங்கள் அவரையை சாகுபடி செஞ்சு வருடம் முழுவதும் காய்கள் கிட அதாவது நஞ்சில்லாத காய்களை பெற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தேவையான விதைகள் வந்து விதை பொட்டலங்களாக டெரஸ் கார்டனுக்கு ஒரு பாக்கெட் இருபது ரூபான்னு நாங்களே கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.